உலக ஜனங்களுக்கு எனது பணிவான வணக்கம். உலக ஜனங்களுக்கெல்லாம் உள்ள ஒரே கடவுள் வானத்தை படைத்தார். வானத்தில் உள்ள சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், வானத்தில் உள்ள அனைத்தையும் படைத்தார். தூதர்கள் சேனை மூலமாக அதெல்லாம் இயக்கிக் கொண்டு வருகிறார். பூமியை படைத்தார். பூமியில் உள்ள காட்டு விலங்குகள், நாட்டு விலங்குகள், பறப்பன, ஊர்வன, புல் பூண்டுகள் அனைத்தையும் படைத்தார். பூமியில் அனைத்தையும் படைத்தார். அவைகளெல்லாம் பராமரித்து வருகிறார். சமுத்திரத்தை படைத்தார். சமுத்திரத்தில் மச்சங்கள், நீர்வாழ் நீர்வாழ் ஜந்துக்கள், சமுத்திரத்தை அனைத்தையும் தான் படைத்தார். அந்த கடவுள் தான் படைத்தார். முதலில் மனிதர்களில் ஆதாம் ஏவாளாக படைத்தார். அப்புறம் பல அவர்கள் பல கோத்திரங்கள் உருவாக்கி பல ஜனங்களை பல பழுகி பெருக செய்து உலகமெங்கும் பல ஜனங்களை பெருக செய்தார். ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக இருந்தாங்க. குடும்பம் வந்து அடையாளம் தெரியாது, யார் என்னென்ன, எந்த குழு எந்த குழு தெரியாது. குழு குழுவாக பிரித்தார், குலம் குலமாக பிரித்தார், நாடு நாடாக பிரித்தார், தேசம் தேசமாக பிரித்தார். சீனா ஒரு